தொகுதிக்குள்ள வந்தோடனே முதல்ல வந்த கோயில் முன்னாடி இருந்து பேசுற பராசக்தி அம்மன், மாரியம்மன் கோயில் செஞ்சதுதான் என்னோட வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டு பிரச்சாரத்தை தொடங்கினேன். இன்னைக்கு என்னோட சொந்த ஊருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் இதை சொல்றேன்னா, கேப்டன் பிறந்தது விருதுநகர், அப்புறம் மதுரைக்கு போனாரு, அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்தாரு. கேப்டன் மறைவுக்கு அப்புறம் நான் கூட யோசிச்சேன், எனக்கும் கேப்டனுக்குமான பந்தம் முடி எனக்கும் மதுரைக்கான பந்தம் முடிந்ததோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா யாரு போட்ட முடிச்சுன்னு தெரியல. இன்னைக்கு நான் சென்னையில பிறந்து மதுரைக்கு வந்து இன்னைக்கு விருதுநகருக்கு வேட்பாளரா உங்க முன்னாடி வந்து நான் நிக்கிறேன். இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விருதுநகர் தொகுதியை பார்த்தீங்கன்னா இங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு. சாலை வசதி, அப்புறம் வந்து தண்ணீர் வசதிங்க, வெளியூர்ல இருந்து வர பேருந்து வந்து ஊருக்குள்ள வர மாட்டேங்குது, எல்லாமே ஹைவேஸ்ல நின்றுட்டு போயிடுறதுனால மக்களுக்கு சிரமமா இருக்கு. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் விருதுநகர் தொகுதியில இருக்கு. உங்களுக்காக நான் பேச தயாரா இருக்கேன். ஏன் இதை சொல்றேன்னா, மத்த வேட்பாளர் மாதிரி யாரும் என்னை நினைச்சிடாதீங்க. துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாறதா சரித்திரமே இருக்காதும், இருக்கவும் கூடாது. உங்களுக்காக மட்டும்தான். இனி நீங்க உங்களை நம்பி எங்க அப்பா அம்மா உங்களை என்னை அனுப்பிச்சிட்டாங்க. இனி நீங்க தான் என்னை பாத்துக்கணும். பாத்துப்பீங்களா? நீங்க தான் இனி என்னை பாத்துக்கணும். வாக்குகளை கொடுக்கணும் அப்படின்னு தாழ்மையா கேட்டுக்கிறேன். ஏப்ரல் பத்தொன்பது வேணா முரசு முரசு சின்னம் நாலாம் நம்பரா இருக்கலாம். ஆனா ஜூன் நாலு முரசு முரசு சின்னம் முதல் நம்பரா விருதுநகர் தொகுதியில இருக்கணும். அது தாய்மார்களை நீங்கள் வழிகாட்டியா இருந்து உங்களோட வேட்பாளரா என்ன நீங்க ஊர் ஃபுல்லா பிரச்சாரம் செஞ்சு எனக்கு ஒரு உதவியா இருந்து நிச்சயம் என்னை ஜெயிக்க வைக்கணும் நான் எங்க தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இன்னும் நிறைய இடத்துக்கு போகணும். அதனால் ஏப்ரல் பத்தொன்பது நாலாவது பட்டன் முரசு சின்னம், ஏப்ரல் பத்தொன்பது நாலாவது பட்டன் முரசு சின்னம். இன்னைக்கு இருக்கிற எம்பி பத்து வருஷம் நீங்க அவருக்கு கொடுத்துருக்கீங்க, இரண்டு முறை நீங்க அவருக்கு வாக்களிச்சிருக்கீங்க. அவர் என்ன செஞ்சாருன்னு மக்கள் மத்தியில கேட்டா பதில் இல்லை. அதனால் ஒரு இளைஞன் உங்களை நம்பி நான் இறங்கியிருக்கேன். விருதுநகர் மக்கள் என்னை ஏமாத்த மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயம் எனக்கு நீங்க கூட இருந்து பக்கபலமா இருந்து முரசுக்கு வாக்களித்து, விருதுநகர்னாலே அரசியல் மிக கூர்ந்து கவனிக்கிற தொகுதி எப்பயுமே. நிச்சயம் இந்த தேர்தலுமே அனைத்து ஊடகங்களோட கவனமும் விருதுநகர் மேலதான் இருக்கு. மக்களாக நீங்கள் முரசுக்கு வாக்களித்து மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் இன்னைக்கு அஇஅதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் இந்த கூட்டணிக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் தாழ்மையோட கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
கழக தொண்டர்கள் டூ வீலர் போன வேகத்துல எல்லாரும் முன்னாடி வந்துருக்காங்க. எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. டூ வீலர் வந்து நாங்க கிளம்பும் போது கீழே இருக்கிறவங்க போடுங்க. இப்ப வரும்போது மேல இருந்து போடுவாங்க. வெற்றி வேட்பாளர் பிரச்சாரம் முடிச்சு கிளம்பும் போது கீழே இருக்கிறவங்க போடுங்க. டூ வீலருக்கு காருக்கு கொஞ்சம் வழி விட்டுருங்க. அவங்க டூ வீலர் வேட்பாளர் வந்து வேணும். இதோ உங்களோட வந்து இதுதான் புரட்சி தமிழர் அந்த எடப்பாடி ஆட்சி பெற்ற வெற்றி வேட்பாளர்.
விருதுநகர் தொகுதியில் களம் காணக்கூடிய அருமை தம்பி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய புதல்வர் விஜய பிரபாகரன் அவர்களுக்கு அந்த தொகுதி மக்கள் அமோக வரவேற்பு கொடுத்தார்கள். தன் குடும்பத்தில் ஒருவர் வேட்பாளராக நின்றால் எந்த அளவுக்கு ஆரத்தி எடுத்து மரியாதை செய்து வரவேற்பு கொடுப்பார்களோ அதே மரியாதையை அந்த தொகுதி மக்கள் தம்பி விஜய பிரபாகரன் அவர்களுக்கு கொடுப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வெற்றி வேட்பாளர் என்பது இப்பொழுதே நிரூபணமாகிவிட்டது. பல கட்சி வேட்பாளர்கள் நின்றாலும் விஜய பிரபாகரனுக்கு வெற்றி வாய்ப்பு அமோகமாக இருக்கிறது.
பெருமதிப்புக்கும் மரியாதைக்குரிய பர்மா காலனியைச் சேர்ந்த கோட்டையில் இருக்கின்ற சேது ராமானுஜபுரம், அதன் பிறகு எங்கள் பாட்டி பிறந்தது கெப்பிலியம்பட்டி. அந்த இருவருடைய புதல்வராய் பிறந்தவர் தான் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தன்னுடைய வாழ்வு தேடி சங்கை வளர்த்த மதுரையிலே, முத்தமிட்ட மதுரையிலே அங்கிருக்கின்ற அரிசி
சிந்திச்சு வாக்களித்து சிந்தாமல் செதறாமல் அனைத்து ஓட்டுமே இந்த வாட்டி முரசுக்கே கொடுக்கணும் நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இன்னைக்கு அஇஅதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்கன்னா இந்த கூட்டணியிலிருந்து யாரும் மொழியை பத்தி பேச மாட்டாங்க, ஜாதியை பத்தி பேச மாட்டாங்க, மதத்தை பத்தி பேச மாட்டாங்க. மக்கள் உணர்வு பத்தி மட்டும்தான் நாங்க பேசுவோம். அது மட்டும்தான் எங்கள் இரண்டு தலைவர்களுமே சொல்லி கொடுத்திருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி, புரட்சி கலைஞர் கேப்டனும் சரி, இந்த இரண்டு தலைவர்களுமே இந்த இரண்டு கட்சிக்குமே எங்களுக்கு மக்களுக்காக எப்படி சேவை செய்யணும் தான் சொல்லியிருக்காங்க. இப்ப வர அரசியல் எல்லாருமே உங்களை வந்து பொட்டு வச்சா ஒரு அரசியல், குல்லா வச்சா ஒரு அரசியல்ன்றாங்க. ஆனா கேப்டன் என்ன கத்து கொடுத்தது தான். நான் இங்க எந்த அரசியலும் செய்யவில்லை. எங்க அப்பா எனக்கு என்ன கத்து கொடுத்தாரோ அதுதான், அதை நோக்கி தான் நான் இங்க பயணம் செஞ்சுட்டு இருக்கேன். பங்குனி பொங்கலை பொங்கலும் சாப்பிடுவேன், பாய் வீட்டுல வந்து பிரியாணியும் சாப்பிடுவேன், கிறிஸ் கிறிஸ்டியன் வீட்டுல போய் கேக்கும் சாப்பிடுவேன். எனக்கு எந்த வேறுபாடும் இல்லை. நீங்க எல்லாருமே எங்க சொந்தக்காரங்க தான். உங்க எல்லாருக்குமே உழைக்க தயாரா இருப்பேன். கேப்டன் அடிக்கடி மீட்டிங்ல சொல்வார், இந்த காத்துல தெரியுற ஜாதி மதம் மொழி என்று எதுவுமே இல்லை, இங்க எல்லாமே ஒரே ஜாதி, மனித ஜாதி தான். அதனால் இன்னைக்கு எல்லா ஜாதி மதம் அப்பாற்பட்டு இந்த கூட்டணி அமைச்சிருக்காங்க. யார் உங்களுக்கு எந்த குழப்பம் செஞ்சாலும் எதுவுமே செகண்ட் தாட் கூட போகாம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி அஇஅதிமுக, புரட்சி கலைஞர் கேப்டன் ஆரம்பிச்ச தேமுதிகவுக்கும் இந்த கூட்டணி வலுவான கூட்டணி. அனைவருமே முரசுக்கு நீங்க வாக்களித்தீங்கன்னா உங்க வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். நிச்சயம் உங்களுக்காக உழைக்க நாங்க தயாரா இருக்கோம். இன்னைக்கு கேப்டன் வந்து மிகப்பெரிய ஒரு மரியாதை வச்சிருப்பார் இஸ்லாமியர் சகோதரர். உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லிதான் எதுவுமே இல்லை. ஆரம்ப காலத்துல இருந்து இப்ராஹிம் ராவுத்தர் வாப்பாவோட தான் எல்லாமே அவர் பயணம் தொடர்ந்தது.
இன்னொரு உங்களுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. என் தம்பி இன்னைக்கு சண்முக பாண்டியன், அவன் பிறக்கிறப்போ முதல்ல எங்க அப்பா அவனுக்கு வச்ச பேர் வந்து சௌகத் அலி. சண்முக பாண்டியனுக்கு முத முதல்ல வச்ச பேர் வந்து சௌகத் அலி. ஏன்னா கேப்டன் அவ்வளோ நேசிச்சார் இஸ்லாமிய தோழர்களை. ஆனா பிறகு வந்து பாஸ்போர்ட் நிறைய பிரச்சனை, ரேஷன் கார்டு என்னென்னமோ பிரச்சனை வரும், அதுக்காக தான் அப்புறம் சண்முக பாண்டியன் மாத்துனாங்க. கேப்டன் பிரபாகரன் ஒரு படம், அந்த படத்தை அப்பதான் நான் பிறந்தேன், அதனாலதான் எனக்கு விஜய பிரபாகரன் பேர் வச்சாங்க. அப்புறம் இலங்கை தமிழர் பிரபாகர் அவர் தலைவர் பேர் இரண்டும் சேர்ந்து எனக்கு வச்சாங்க. அந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா கேப்டன் ஒரு வள வளர்ப்பு புள்ளையா தான் வந்திருப்பாங்க. அந்த வளர்ப்பு புள்ளைய யாருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியர் சேர்ந்த இரண்டு தம்பதியருக்கு தான் வளர்ப்பு புள்ளையா வந்திருப்பாங்க. அதனால அந்த மாதிரி தான் இன்னைக்கு நான் உங்க எல்லாரையும் தேடி வந்துட்டேன். இன்னைக்கு கேப்டன் இல்லாத நேரத்துல இன்னைக்கு இளைஞர்கள் இருக்கீங்க, தயவு செஞ்சு உங்க அப்பா அம்மா யாரும் கோவப்படாதீங்க, திட்டாதீங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த அருமை தெரிய இல்லாதப்பதான் அந்த அருமை ரொம்ப உங்களுக்கு புரியும். நான் எங்க அப்பாவோட கனவை நிறைவேற்ற தான் விஜய பிரபாகரன் இங்க வந்து நான் நிக்கிறேன். என்ன அறிமுகப்படுத்துறதுக்கும் நான் பெரிய ஆளு சொல்றதுக்கு இங்க எதுவும் வரல. சில பேர் வாரிசு அரசியல் அப்படின்னு நிறைய இடத்துல பேசுறாங்க. நான் வந்து எங்க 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 தாத்தா ஆறு மாட்டி முதல்வர், எங்க அப்பா துணை முதல்வர், மேயரா இருந்து நான் வாரிசு அரசியல் பண்ணல. இன்னைக்கு எங்க கட்சி இன்னைக்கு எந்த எம்எல்ஏ எம்பி இல்லாத நேரத்துல ஒரு தொய்வான காலத்துல தைரியமா இறங்கி எங்க கட்சிக்காரங்க நம்பிக்கைக்காக இறங்கி வேலை பார்க்கும்போது அது வாரிசு அரசியலா இருக்காது. நான் வந்து பழைய பணபலம் பட்டபலம் எந்த எந்த பலத்து பின்னாடியும் வரல. மக்களை நம்பி எங்க அப்பா வந்தார். இன்னைக்கு எங்க அப்பா இல்லாத நேரம் திரும்பியும் விஜய பிரபாகரன் நான் உங்களை நம்பி இறங்கியிருக்கேன். நீங்க தான் எங்களை காப்பாற்றணும். இன்னைக்கு விருதுநகர் தொகுதி முழுவதும் சாலை பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, ஹை பஸ் வந்து ஊருக்குள்ள வர மாட்டேங்குது, ஹைவேஸ்லேயே வருது, மக்கள் பல பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு. பத்து வருஷமா காங்கிரஸ் வேட்பாளருக்கு நீங்க போட்டீங்க. ஆனா இந்த வாட்டி ஒரு இளைஞனா உங்களோட வேலை பார்க்க தயாரா இருக்க, ஏங்கிட்டு இருக்க ஒரு நபருக்கு நீங்க ஓட்டு போடணும். அது யாருன்னா வேற யாருன்னா நான் தான். முரசு சின்னத்துக்கு நீங்க போடுங்க. நிச்சயம் பெருவாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைங்க. உங்களுக்கு சேவை செய்ய தயாரா இருக்கேன். இது வந்து வேற வேட்பாளர் மாதிரி நீங்க யாரும் நினைச்சிடாதீங்க, சும்மா பேசிட்டு போயிடுவாருன்ட்டு. ஏன் இதை சொல்றேன்னா, துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாறுறதா சரித்திரமே இருக்கக்கூடாது, இருக்காது. எங்க பாட்டி சொல்லுவாங்க, சின்ன வயசுல வந்து நான் ஒரு வயசு ரெண்டு வயசு இருக்கிறப்போ கேப்டன் வந்து என்னைய என் கையை பிடிச்சி அரிசி எடுத்து ஏழைகளுக்கு போட சொன்னாராம். ஏன் அப்படி பண்ண சொன்னா, சின்ன வயசுல இருந்து பசங்களுக்கு கொடுத்து கொடுத்து பழக்கணும், அப்பதான் நாளைக்கு பெரிய ஆளுங்க வரும்போது பின்னாடி வளர்ந்து வரும்போது ஏழைங்களுக்கு உதவி செய்வாங்கன்ட்டு. அப்படி வளர்த்து வந்த என் தந்தை என்ன, அது கொஞ்சம் கூட மாறாம எங்களுடைய கேப்டனோட நிழலா இன்னைக்கு வரைக்கும் நான் வாழ்ந்திருக்கேன். நிச்சயம் உங்களுக்காக சேவை செய்ய தயாரா இருக்கேன். இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி அண்ணன் தலைமையிலையும் அஇஅதிமுக கூட்டணி வலுவான கூட்டணி. இந்த கூட்டணி நீங்க அனைவரும் வாக்குகளை கொடுக்கணும். இன்னைக்கு எஸ்டிபிஐ நம்மளோட இருக்காங்க, முபாரக் அண்ணன் அவரும் அங்க திண்டுக்கல்ல ஜெயிக்கிறோம். எல்லாருமே ஒரு வாட்டி இணைந்து இந்த தேர்தல் நம்ம சந்திப்போம். எந்த ஜாதி, எந்த மதம், எந்த மொழி எதுவுமே வேணாம். இணைந்து நம்ம எல்லாருமே ஒன்னா இந்த வாட்டி செயல்படுங்க. நிச்சயம் உங்களுக்காக உழைக்க நான் தயாரா இருக்கேன். ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன், முரசு சின்னம், நீங்க எல்லாருமே வாக்குகளுக்கு கொடுக்கணும். ஏப்ரல் பத்தொன்பது நாலாவது பட்டன்ல ஒரு குத்து, அடுத்த அஞ்சு வருஷம் உங்க வாழ்க்கையை கெத்தா நான் பாத்துக்கிறேன். நம்ம கண்ணாடி மாதிரி இயங்கணும். தேர்தலுக்கு முன்னாடி நீங்க என்னை பாத்துக்கணும், தேர்தலுக்கு அப்புறம் நான் உங்களை பார்த்துப்பேன். அப்படிதான் நானா நான் இல்லை, நம்ம எல்லாருமே எங்க அண்ணன்கள் எல்லாருமே சேர்ந்து உங்களை நாங்க பார்த்துப்போம். அதனால் பண்ணிடலாமா? நம்முடைய சின்னம் என்ன? கேட்கல சத்தமா? எல்லா மீடியாவும் இருக்கு, சொல்லுங்க. நமது சின்னம் என்ன? எத்தனாவது நம்பர்? எது? ஏப்ரல் பத்தொன்பது நாலாவது பட்டன், ஜூன் நாலு அதுதான் முதல் நம்பராக இருக்கணும். அதனால் வரவேற்பு அனைத்து அஇஅதிமுக தேமுதிக.